பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து பிரதமர் மைக்கேல் பார்னியர் தலைமையிலான அரசு கவிழ்ந்தது. இதனால் அதிபர் இமானுவேல் மெக்ரான் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளனர். பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் சில நாட்களுக்கு முன்பு சமூக பாதுகாப்பு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதிபர் இமானுவேல் மெக்ரானின் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி பட்ஜெட்டை நிறைவேற்றுவேன் என பிரதமர் பார்னியர் தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்க்கட்சிகள் அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தனர். தீர்மானம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து பிரதமர் மைக்கேல் பார்னியர் தலைமையிலான அரசு கவிழ்ந்தது. இதையடுத்து அவர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். பிரதமராக பார்னியர் பதவியேற்று மூன்று மாதத்தில் ஆட்சி கவிழப்பட்டுள்ளது. பிரான்ஸ் வரலாற்றில் முதன்முறையாக அரசு மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்று ஆட்சி கவிழ்க்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இமானுவேல் மெக்ரானையும் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் நெருக்கடி கொடுத்து வருகின்றனர்.